இல்லாமையோ மகரம் இல்லாமல் போகக்கூடாதுங்கிறாங்க, உம்ராவோ ஹஜ்ஜோ செய்யக்கூடாதுங்கிறாங்க. அது வந்து கூடுமா கூடாதாண்டு? அது ஒன்று. இன்னொரு கேள்வி வந்து, பெண்கள் வந்து இப்போ தூரமாக இருக்கும் போது ஹஜ்ஜில் போயோ உம்ராவிலேயோ போய் தூரமானா அதுக்கு தடையாக முன்னாடியே மாத்திரை சாப்பிட்டுக்கிறாங்க. அந்த மாதிரி அந்த மாத்திரை உபயோகப்படுத்தலாமா? மார்க்கத்தில் இடம் இருக்கா இல்லையா? அது.
மஹரம் இல்லாமல் ஒரு பெண்ணே ஹஜ் செய்யலாமா? முதல்ல மஹரம் இல்லாமல் ஒரு பெண்ணே பயணம் மேற்கொள்ளக்கூடாது அப்படின்னு சஹி முஸ்லிம்ல சில ஹதீஸ்கள் இடம்பெறுது. அந்த ஹதீஸ் எல்லாம் எப்படி வருது அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, சில ஹதீஸ்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு பெண்ணு மகரம் இல்லாமல் ஒரு நாள் பயணம் மேற்கொள்ளக்கூடாது அப்படின்னு ஒரு ஹதீஸ். இன்னொரு ஹதீஸ், ஒரு பெண்ணு மகரம் இல்லாமல் இரண்டு நாட்களுக்கு மேல பயணம் கொள்ளக்கூடாது அப்படின்னு ஒரு ஹதீஸ். இன்னொரு ஹதீஸ் என்ன, ஒரு பெண்ணு மகரம் இல்லாமல் மூன்று நாட்களுக்கு மேல பயணம் பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு ஹதீஸ். அப்படின்னா என்னன்னு வழங்குதா? அதாவது ஒரு பெண்ணு மகரத்தோடு தான் பயணம் பண்ணணும், மகரம் இல்லாம பயணம் பண்றதா இருந்தா ஒரு நாள் பயணம் பண்ணிக்கலாம். இன்னொரு ஹதீஸ் எப்படி இருக்குது, மகரம் இல்லாம பயணம் பண்றதா இருந்தா ரெண்டு நாள் பண்ணிக்கலாம், ரெண்டு நாளைக்கு மேல பண்ணக்கூடாது. இன்னொரு ஹதீஸ் எப்படி இருக்குது, மகரம் இல்லாம பயணம் பண்றதா இருந்தா மூணு நாள் வரையும் பண்ணிக்கலாம், அதுக்கு மேல பண்ணக்கூடாது அப்படின்னு இருக்குது. அப்ப ஒரு நாள் தான் பண்ணணுமா, அல்லது ரெண்டு நாள் பண்ணலாமா, அல்லது மூணு நாள் பண்ணலாமா? அது முரண்பட்ட கருத்து. இந்த செய்திகளை ஏற்றுக்கொள்ள முடியாது. அதாவது பெண்ணு வந்து மகரம் இல்லாமல் ஒரு நாள் பண்ணலாம், ரெண்டு நாள் பண்ணலாம், மூணு நாள் பண்ணலாம் அப்படிங்கிறது முரண்பட்ட செய்தியாக இருப்பதனால அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அதே நேரத்தில் பொதுவாக ரசூலா சொல்றாங்க, ஒரு பெண்ணு வந்து மகரம் இல்லாம பயணமே பண்ணக்கூடாது அப்படின்னு தனித்த ஒரு செய்தியும் ரசூலா சொல்றாங்க. அது எப்படி வருது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போருக்கு போறதுக்காக வேண்டி சில சஹாபாக்குடைய பேர் எல்லாத்தையும் எழுதி வாங்குறாங்க. அப்படி எழுதி வாங்கிட்டே இருக்கும்போது ஒரு சஹாபி அவரும் பேரை கொடுக்கிறார். அப்படி பேரை கொடுக்கும்போது அவர் சொல்றாரு, அல்லாஹ்வின் தூதரே, நான் வந்து இன்னென்ன போருக்கு என்னுடைய பேரை நான் பதிவு பண்ணியிருக்கிறேன், ஆனா என்னுடைய மனைவி வந்து ஹஜ்ஜுக்கு அப்படி போயிருக்கிறாங்க அப்படின்னு சொன்ன உடனே அப்ப ரசூலா சொல்லுவாங்க, நீ வந்து முதல்ல உன் மனைவியோடு சேர்ந்து நீனும் ஹஜ்ஜுக்கு போயிரு. அப்ப ரசூலா சொல்லுவாங்க, எந்த பெண்ணும் மகரம் இல்லாமல் பயணம் மேற்கொள்ள கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த ஹதீஸை வைத்துக் கொண்டுதான் நிறைய சகோதரர்கள் என்ன செய்வாங்கன்னா, போருக்கே பேர் கொடுத்த அந்த நபி தோழர் அவங்க அந்த பேரையெல்லாம் அதுல இருந்து எடுத்துட்டு போருக்கே போவதை கூட தடை செஞ்சுட்டு ரசூல்லா வந்து மனைவியோடு அந்த ஹஜ்ஜுக்கு போக சொல்லியிருக்கிறாங்க. அதனால எந்த பெண்ணும் தனித்து இதை மாதிரி ஹஜ்ஜு போக கூடாது, மகரம் துணை இல்லாமல் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த ஹதீஸை ஆதாரமா வச்சு சொல்றாங்க.
ஆனா இந்த ஒரு ஹதீஸ் மட்டும் இருக்குது அப்படின்னு சொன்னா அவங்க சொல்லக்கூடிய சட்டம் சரிதான். ஆனா இதுக்கு மாற்றமாக இன்னொரு ஹதீஸும் இருக்கிறது. எப்படி வருது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஒரு காலம் வரும், அந்த காலத்துல சனா என்ற இடத்துல இருந்து ஒரு பெண்மணி காபாவுக்கு வந்து அல்லாஹ்வை தவிர யாரையும் பயப்படாம தன்னந்தனியாக வந்து காபாவில் அவங்க வந்து தவாப் பண்ணுவாங்க. இறைவனை தவிர யாருக்கும் அஞ்சாமல் தன்னந்தனியாக வந்து அவங்க தவாப் பண்ணிட்டு போவாங்க என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. இதுவும் ஆதாரபூர்வமான ஒரு ஹதீஸ். ஒரு ஹதீஸ் என்ன இருக்குது? அதாவது மகரம் இல்லாம ஒரு பெண்மணி வந்து ஹஜ்ஜுக்கு போக கூடாதுன்னு இருக்குது, உம்ராவுக்கு போக கூடாதுன்னு இருக்குது. இன்னொரு ஹதீஸ் எப்படி வருது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, தன்னந்தனியாக ஒரு பெண்ணு காபாவுக்கு வந்து தவாஃப்னா எதுக்கு? தவாஃப்ங்கிறது ஹஜ்ஜுக்கோ உம்ராவுக்கோ வெகு தூரத்துல இருந்து அதுக்கு தானே வருவாங்க. அப்ப ஹஜ்ஜுக்கு வேண்டியோ அல்லது உம்ராவுக்கு வேண்டியோ வருவாங்க, அல்லாஹ்வை தவிர யாரும் பயப்பட மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப வரலாம். ஒரு ஹதீஸ் போக கூடாதுன்னு இருக்குது, ஒரு ஹதீஸ் போகலாம்னு இருக்குது. உம்ராவுக்கோ ஹஜ்ஜுக்கோ தனியாகவும் போகலாம் அப்படின்னு ஒரு ஹதீஸ் சொல்லுது, இல்ல போக கூடாதுன்னு ஒண்ணு. அப்ப எப்படி எடுக்கலாம்? இந்த ரெண்டு ஹதீஸை நீங்க ஆய்வு பண்ணீங்கன்னா இன்னொரு சட்டத்தை அதுல எடுக்கலாம். எப்படி இருக்குது? இப்ப ரசூலுல்லாஹ் போகலாம் சொன்னாங்களா இல்லையா? போகலாம் என்று சொல்லும் போது அந்த ஹதீஸுடைய வாசகங்கள் எப்படி வரும்னா, இறைவனை தவிர வேற எதையும் அவங்க பயப்பட மாட்டாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு பெண்மணி வந்து பயணம் மேற்கொள்றாங்க, அவங்களுக்கு வந்து எந்த பயமும் இல்லை. அல்லாஹ்வை பயப்படுறதுன்னு ஒண்ணு இருக்குது, அல்லாஹ்வை தாண்டி இவர்கள் யாரையும் பயப்படுவதில்லை. யாரையும் பயப்படுவதில்லைன்னா என்ன அர்த்தம்? அவங்களுடைய கற்பு அழிச்சிருவாங்க அப்படிங்கிறது பயம் இல்லை, அவங்களுடைய பொருளை எவனும் பறிச்சிருவான், வழிப்பறி பண்ணிடுவான் அப்படிங்கிற பயம் இல்லை, அல்ல இவங்களை எவனா ஒருத்தன் அடிச்சிருவான், கொலை பண்ணி போடுவான் அப்படிங்கிற பயம் இல்லை. இத மாதிரி எந்த பயமும் இல்லாம அல்லாஹ் மட்டும் பயந்துட்டு அவங்க போயிட்டு வருவாங்க. அப்ப ஒரு பெண்மணி வந்து தனிமையில பயணம் மேற்கொள்ளலாம். எப்ப மேற்கொள்ளலாம்? அவங்களுடைய கற்புக்கோ அவங்களுடைய உயிருக்கோ அல்லது அவங்களுடைய உடம்பைக்கோ எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது, எந்த விதமான அச்சுறுத்தலும் இல்லை அப்படின்னு சொன்னா ஒரு பெண்மணி வந்து மகரம் இல்லாமல் போகலாம். இதுதான் ரசூலுல்லாஹ் சொன்னது. அப்ப இப்ப ஹஜ்ஜுக்கோ உம்ராவுக்கோ போறோம், நம்முடைய உடலுக்கு பாதிப்பு உண்டா? உடலுக்குன்னா எவனை அடிச்சு போடுவான் அப்படின்னு பாதிப்பு உண்டா? அந்த பயம் உண்டா? இல்ல. கற்புக்கு ஏதாவது பாதிப்பு உண்டா? அந்த பயம் இல்லை. நம்முடைய சொத்துக்கோ காசுக்கோ பொருளாதாரத்துக்கோ ஏதாவது பாதிப்பு உண்டா? இல்லை. அப்படி இல்லாம இருந்தால் இன்னைக்கும் ஒரு பெண்மணி ஹஜ்ஜுக்கு போகலாம், உம்ராவுக்கும் போகலாம், மகரம் இல்லாம போகலாம், போயிட்டு வரலாம். இது ரசூலுல்லாஹ் சொன்ன செய்தியில இருந்து இந்த சட்டத்தை நாம சொல்றோம். ஆனா ஒரு பெண்மணி இல்ல எனக்கு போக முடியல, பயமா இருக்குது, என் மாமா இருந்தா தான் போவேன், கணவர் இருந்தா தான் போவேன், தனியா எனக்கு போக முடியாதுன்னா நீங்க போகாம இருந்திருக்குங்க. ஆனா மார்க்க சட்டத்தின் அடிப்படையில ஒரு பெண்மணி வந்து இந்த பயமில்லாத நிலையா இருந்தால் தாராளமாக போகலாம். அவங்களுக்கு பயம் இருந்தால் இல்ல ஏதாவது நடந்துரும் நினைச்சா அவங்க போக கூடாது, அவங்க போகாம இருந்துக்கலாம். இதுதான் என்னுடைய சட்டம். அதனால மகரம் இல்லாம ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ ஆண் துணை இல்லாம மகரம் இல்லாம ஒரு பெண்மணி வந்து இந்த ஷரத்தின் அடிப்படையில, இந்த கண்டிஷன் நிபந்தனையின் அடிப்படையில தாராளமா போயிட்டு வரலாம். ரெண்டாவது அவங்க இன்னொரு என்ன கேள்வி கேட்கிறாங்கன்னா, பெண்களுக்கு மாதவிலக்கு ஏற்படும். இப்ப ஹஜ்ஜுக்கு உம்ராவுக்கு அவங்க போயிட்டாங்க அப்படின்னு சொன்னாச்சுன்னா, அப்போ அந்த மாதவிலக்கு வந்தாச்சுன்னா உம்ராவோ ஹஜ்ஜோ செய்ய முடியாம போயிடும். அதுக்காக ஒரு மாத்திரையை போட்டு போயிடுறது. அந்த மாதவிலக்கு வராம இருக்கிறதுக்காக வேண்டி நவீன காலத்துல கண்டுபிடிக்கப்பட்ட இந்த மருந்தை சாப்பிட்டு போனா அந்த குறிப்பிட்ட அந்த ஒரு நம்ம இபாதத்துல ஈடுபடக்கூடிய அந்த நேரத்துல இது மாதிரி எதுவும் நடக்காது. பின்னால அது ஒரு மாசம் கழிச்சோ ரெண்டு மாசம் கழிச்சோ அது வந்து கூட. அதனால ஒண்ணு இப்படி மாத்திரையெல்லாம் போடுறாங்களே, இப்படி செய்யலாமாங்கிறாங்க. முதல்ல இந்த மாத்திரை போடுவது வந்து உடல் நலத்துக்கு கேடு. இந்த நம்ம இந்த இன்னும் சொல்ல போனா இந்த மாதவிலக்கு வருதா இல்லையா, அது நம்ம உடம்புல உள்ள ஒரு கழிவு, அதை விளங்கிக்கிடுங்க. அந்த கழிவை கொண்டு போய் நிப்பாட்டி வைக்கலாமா? உதாரணத்துக்கு சொல்ல போனா மாதவிலக்குனா என்ன, ஒவ்வொரு பெண்ணுடைய அந்த கருவறையில சினை முட்டைகள் இருக்கும். எல்லா நேரத்திலையும் அப்படி வளர்ந்துகிட்டே இருக்கும். அது குறிப்பிட்ட காலம் வரையும் பார்க்கும். அப்படி இல்லைன்னா அது அழுகிரும். அந்த சென முட்டை இருக்கா இல்லையா, அது அழுகி நம்முடைய கருவறையில இருக்கும். அது வெளியே வர்றதுதான் மாதவிலக்கு. சென முட்டை அழுகி அது நம்முடைய வயிற்றுல கருவறையில நிக்குது. அது வந்து வெளியே வர்றதா ஒவ்வொரு மாசமும் அந்த தாய்மார்களுக்கு வர்றது அதுதான். இப்ப இந்த கழிவை வேண்டான்னு நீங்க இன்ஜெக்ஷன் போட்டோ மாத்திரையை போட்டோ உள்ள வச்சா என்ன உள்ள இருக்குது? கழிவு தானே இருக்குது. கழிவை வராம உள்ள வைக்க முடியுமா? டெய்லி பாத்ரூம் போகணும், எனக்கு சிறுநீரே வரக்கூடாது, மாத்திரை போட்டு அடக்கி வச்சா சரி வருமா? மலமே வரக்கூடாது, மாத்திரை போட்டு அப்படியே அடக்கி வச்சா ஒரு நாளைக்கு இருக்கலாம், ரெண்டு நாளைக்கு இருக்க முடியுமா? நாரி போயிரும். உடல் நலத்துக்கு அதை விட தீங்கு. நம்முடைய கழிவு அது போகக்கூடிய நேரத்தில் அப்படியே போயிடணும். அல்லாஹ் அப்படித்தான் நம்முடைய உடம்பை அவ்வளவு அழகா அற்புதமா படைச்சு வச்சிருக்கான். எந்த கழிவா இருந்தாலும் அது அப்பப்ப வெளியேறிக்கிட்டே இருக்கணும். இதுதானே ஆரோக்கியம். கழிவை உள்ள தேக்கி வைக்கிறது எவ்வளவு பெரிய மோசம். இதைத்தான் நம்ம செய்யறோம். அல்லாஹ்வுக்கு நான் இபாதத்து பண்ண போறேன், அல்லாஹ்வுக்காண்டி வழிபாடு செய்ய போறேன், அதனால எனக்கு வரக்கூடிய கழிவை இன்னைக்கு வர வேண்டாம், ஒரு மாசம் கழிச்சு வரட்டும், ரெண்டு மாசம் கழிச்சு வரட்டும் அப்படி நம்ம நினைக்கிறது கழிவை உள்ள வச்சால் அது பெரிய தீங்கு. இதை முதல்ல புரிஞ்சுக்கணும், சரியா? ரெண்டாவது, இதே மாதிரி நிலை ரசூலாவுடைய காலத்தே இருந்தது. ஆயிஷா நாயகி அவங்களுக்கு ஏற்பட்டுச்சு. ரசூலா என்ன செஞ்சாங்க? ஆயிஷா நாயிட்ட அழகா சொல்றாங்க, ஆயிஷாவே கவலைப்படாத, ஒரு ஹாஜி என்ன செய்யறாரோ அதை அனைத்தையும் நீ செய்யி, தவாஃபையும் அந்த சை அந்த சஃபா மருவா கடையில தொங்கோட்டு ஓடுவாங்கல்ல அதையும் இந்த தவாஃபையும் தவிர பாக்கி எல்லாத்தையும் செஞ்சு கண்டாங்க. அது வந்து ரசூலா பின்னால நீ தூய்மை அடைஞ்சதுக்கு பின்னால இதை மட்டும் நீ தனியா செஞ்சுக்க அப்படின்ட்டாங்க. அப்ப அதனால ஆயிஷா நாய்க்கும் அவங்களும் ஒரு பெண்ணு, அவங்களுக்கும் இதே மாதிரி ஏற்பட்டது. ரசூல்லா சொன்ன அந்த தீர்வு அற்புதமா இருக்குதே.
இப்ப நம்ம எதுக்கு குறுக்கு வழியை தேடுவானே? அந்த குறுக்கு வழியை தேடி நமக்கு நாமே நம் உடல்நலத்துக்கு எதிரான ஒரு தீங்கை நாமே ஏன் ஏற்படுத்துவானே? அப்ப ரசூலா சொன்ன மாதிரி இது அழகா செஞ்சுட்டு போயிடலாமே. உம்ராவுக்கு போறோம், போகும்போது இப்படி ஏற்பட்டுடுச்சா ஒரு ஒரு வாரம் தள்ளி போடுவோம், அது தக்கனதான பயண ஏற்பாடே வச்சிருப்போம். நீங்க எல்லா பயண ஏற்பாடுங்கிறது போகக்கூடிய பயண ஏற்பாடுலாம் நீங்க பாருங்க, குறைஞ்சபட்சம் பதினஞ்சு நாள். ஏன் அப்படி வச்சிருக்கிறாங்கன்னா, நீங்க போன உடனே உங்களுக்கு இத மாதிரி ஒரு நிலை ஏற்பட்டுடுச்சு அப்படின்னு சொன்னா நீங்க ஒரு ஒரு வாரம் கழிச்சுக்கலாம். ஒரு வாரம் கழிச்சு நீங்க மக்காவிலே இருந்து உம்ராவை முடிச்சுட்டு வந்துடலாம். அதுதானே பதினஞ்சு நாள் தாரதி. அதுக்கு தான் போயிட்டு உடனே வர்றது மாதிரி நிறைய பேர் வைக்கிறது இல்ல. டிராவல்ஸ்ல சொல்றேன், நம்ம சொந்தமா ஒரு நாள் போயிட்டு வந்துடலாம். சொந்தமா போறதா இருந்தா நம்ம அந்த நேரத்தை எல்லாம் கணக்கு பண்ணி இந்த நாள்ல இருந்து நம்மளே தீர்மானிச்சுக்கலாம்ல, இப்போ வராது இப்போ வரும், இந்த மாதிரி நிலை இருக்கும் அப்படின்னு நம்மளே தீர்மானிச்சுக்கலாம். அப்ப நம்ம தீர்மானிச்சு அந்த டேட்டை பார்த்து அதுல போயிட்டு வந்துடலாம். டிராவல்ஸ்ல போகும்போது அவங்க கூப்பிடக்கூடிய நாள் தான் இருக்கும். அப்ப அந்த நாளை வந்து நம்ம நமக்குள்ள நாளுன்னு இதுல தான் போகணும், நம்ம விருப்பத்தை தெரிவிக்கலாம் முடியாது. ஒவ்வொரு ஆட்களுக்கும் ஒவ்வொரு நேரமா இருக்கும். அப்ப அதனால கூப்பிடக்கூடிய நேரத்துல போயிடலாம். போனாலும் கூடுதல் நாள் இருக்கத்தானே செய்யணும். அந்த நாள்ல தங்கி அழகான முறையில பண்ணிக்கலாம். இன்னொரு கூடுதல் தகவல் என்ன தெரியுமா? நீங்க டிராவல்ஸ்லயே போறீங்க, ஹஜ்ஜுக்கே நீங்க போறீங்க, உங்களுக்கு ஒரு நாற்பது நாள் விசா தருவாங்க. இப்போ ஹஜ்ஜு உடைய நேரத்துல லாஸ்ட் முதல்ல போயிட்டீங்கன்னா ஆரம்பத்துல ஹஜ்ஜு முடிச்ச உடனே வரக்கூடிய நேரம் இருக்கும். இப்போ உதாரணமா ஹஜ்ஜுக்கு சீக்கிரமா போயிட்டீங்கன்னு வைங்களேன், ஷவ்வால் மாசத்துல, அந்த மாசத்துல நீங்க முன்கூட்டியே ஹஜ்ஜுக்கு போயிட்டீங்க அப்படின்னு சொன்னாச்சுன்னா ஹஜ் முடிச்ச உடனே துல் ஹஜ் பதிமூணு ஒண்ணு பதினாலு அன்னைக்கே கிளம்ப வேண்டியிருக்கும். இப்ப அந்த மாதிரி நேரத்துல உங்களுக்கு டிக்கெட் போட்டிருப்பான். இப்போ உங்களுக்கு ஹஜ்ஜு உடைய நேரத்துல மாத விளக்கு வந்துருச்சு, பதினஞ்சாவது பிறை பதினஞ்சு அன்னைக்கு நீங்க கிளம்ப நிலையும் இருக்குது. இப்ப என்ன செய்யறது அப்படின்னா சவுதி அரசாங்கம் அதுக்கு உங்களுக்கு தனி சலுகையை தருது. பதினஞ்சாம் தேதி நாற்பது நாள் முடிஞ்சு போச்சு, அதுக்கு மேல இருக்க முடியாது, ஆனா உங்களுக்கு மாத விலக்கும் வந்துருச்சு அப்படின்னா அரசாங்கம் என்ன செய்யுது தெரியுமா? உங்களுடைய விசாவை எக்ஸ்டெண்ட் பண்ணுது. டிக்கெட்டை நீங்க ஒரு வாரம் தள்ளி போட்டுக்கலாம், ஒரு பைசா வாங்க மாட்டான். ஏன் அப்படி செய்யறாங்க அப்படின்னா பெண்களுக்குன்னு உள்ள ஒரு ஒரு இயற்கை உபாதை தானே அது. இதுக்கு போய் நின்றுட்டு சட்டத்தையே போட முடியும், ஒண்ணும் செய்ய முடியாதனால நீங்க நாற்பது நாள் முடிஞ்சாலும் உங்களுடைய விசா டைமே முடிஞ்சாலும் எக்ஸ்டெண்ட் பண்றான். இன்னைக்கு அந்த சட்ட நடைமுறையில இருக்குது. அப்ப அதனால நல்ல சலுகைகள் நம்மளுக்கு இருக்கிறதுனால தேவையில்லாத நமக்கு எதிரான ஒரு உபாதையை, நமக்கு எதிரான உடல் நலத்துக்கு எதிரான ஒரு தீங்கை நம்ம ஏற்படுத்த தேவையில்லை. நிதானமா அந்த காலகட்டத்தில் இதை முடிஞ்சதுக்கு பின்னால, சுத்தமானதுக்கு பின்னால உம்ராவையும் ஹஜ்ஜையும் சிறப்பா செஞ்சுட்டு